முன்பொரு காலத்தில் ஒரு அழகான கிராமத்தில் ஒரு தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். உசைனும் ஷமீனாவும் தான் அது.
உங்களுக்கு இதை தவிர வேறு எந்த வேலையும் தெரியவில்லை. உங்களால் அதிகமாக சம்பாதிக்கவும் முடியவில்லை.
இங்கே பார், நான் சம்பாதித்து வீட்டிற்கு எடுத்து வரும் பணமே நாம் இருவரும் நிம்மதியாக வாழ்வதற்கு போதுமானதாக இருக்கும்.
தங்களுக்கு வேண்டுமென்றால் போதுமானதாக இருக்கும், ஆனால் எனக்கில்லை.
ஒரு நாள் எப்பொழுதும் போல் ஷமீனா சந்தைக்கு பொருட்கள் வாங்க சென்றாள். அப்பொழுது
உனக்கு கண் தெரியவில்லையா? நான் பொருட்களை வாங்கிக் கொண்டு இருக்கிறேன் அல்லவா? நான் வாங்கி செல்லும் வரை நீ பொறுமையாக இரு, புரிந்ததா?
ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவள் அங்கிருந்து திரும்பினாள்.
அவள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? ஜோதிடரின் மனைவி என்பதால் அவள் என்ன வேண்டுமானாலும் பேசலாமா என்ன?
அன்று மாலை உசைன் தனது ஊதியத்தை அவளிடம் கொடுத்த பொழுது அவள் தன் கணவனிடம்,
போதும், நீங்கள் சம்பாதித்துக் கொண்டு வந்த இந்த பணத்தை பாருங்கள். இனி என்னால் பொறுத்துக் கொள்ளவே முடியாது. என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது.
என்ன யோசனை?
நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். நாளை முதல் நீங்கள் ஜோதிடராகிவிடுங்கள்.
ஜமீனா, நீ என்ன கூறுகின்றாய்? ஜோதிடம் கூறும் அளவிற்கு எனக்கு என்ன தெரியும்?
எதுவும் உங்களுக்கு தெரிய வேண்டாம். யாராவது தங்களிடம் கேள்வி கேட்டால் உங்கள் தாயத்தை வீசி உங்களுக்கு தெரிந்ததை புத்திசாலித்தனமாக கூறுங்கள்.
நீ கூறுவது கொஞ்சம் கூட சரியில்லை.
நான் சொல்வதை தாங்கள் செய்யவில்லை என்றால் என் தாய் வீட்டிற்கு சென்று விடுவேன்.
அதனால் மறுநாள் உசைன் தன்னிடம் இருந்த இசைக்கருவியை விற்று தாயக்கட்டைகளை வாங்கினான். பின்னர் சந்தையில் தனக்கு வசதியான ஒரு இடத்தை பார்த்து அங்கு அமர்ந்து கொண்டான். அப்பொழுது அரண்மனையில் அரசரிடம் மந்திரியாக இருக்கும் ஒருவரின் மனைவி அங்கு வந்தார்.
ஜோதிடரே, எனக்கு உதவி செய்யுங்கள். நான் இன்று குளிக்கப் போகும்பொழுது விலை உயர்ந்த மோதிரத்தை அணிந்து சென்றேன். அதை காணவில்லை. அது எங்கே இருக்கிறது என்று கூற முடியுமா?
அதை கேட்ட உசைன் தாயக்கட்டைகளை எறிந்தான்.
நான் புத்திசாலித்தனமாக ஏதாவது கூற வேண்டும்.
இப்படி உசைன் யோசித்துக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் அந்த பெண்ணின் உடையில் ஒரு கிழிசல் தென்பட்டது. அது உசைனுக்கு ஆச்சரியத்தை தந்தது. இத்தனை வசதியான ஒரு பெண் கிழிசலான உடை அணிந்திருக்கிறாரே என்று எண்ணினான். உடனே அதை பற்றி அந்த பெண்ணிடம் கூற வேண்டும் என எண்ணினான்.
அம்மா, ஒரு துவாரம் தெரிகிறது.
என்ன தெரிகிறது?
ஒரு துவாரம், ஒரு துவாரம்.
அந்த பெண்ணின் முகம் மலர்ந்தது.
ஆமாம், துவாரம்தான். எனக்கு ஞாபகம் வந்துவிட்டது.
அந்த பெண் உடனே தனது வீட்டிற்கு சென்று குளிக்கும் அறையை அடைந்தாள். அங்கு அவளுடைய மோதிரம் பத்திரமாக இருந்தது. மறுநாள் அந்த பெண் உசைனை தேடி அங்கு வந்தாள்.
கடவுளின் அருளால் தாங்கள் அதை கண்டுபிடித்துக் கொடுத்து விட்டீர்கள்.
மிகுந்த மகிழ்ச்சியோடு உசைனுக்கு ஒரு தங்க காசை கொடுத்தாள். அன்று மாலை ஷமீனாவிடம் நடந்ததை கூறி அந்த பணத்தையும் கொடுத்தான் உசைன்.
பார்த்தீர்களா, இது ஒன்றுமே இல்லை. மிகவும் சுலபம்தான் இல்லையா?
கடவுள் இன்று கருணையோடு நடந்து கொண்டார். ஆனால் நாம் மறுபடியும் தவறு செய்தால் அதை அவர் மன்னிக்க மாட்டார்.
இப்படி முட்டாள்தனமாக கவலைப்படாதீர்கள். நான் இங்கு இருக்க வேண்டுமென்றால் தாங்கள் இந்த வேலையை செய்தே தீர வேண்டும்.
அன்று இரவு அரசரின் அரண்மனையில் இருந்த பொக்கிஷங்கள் அனைத்தும் கொள்ளை போய் விட்டன. 40 திருடர்கள் 40 பொக்கிஷ பெட்டிகளை திருடிச் சென்று விட்டனர். மறுநாள் அந்த தகவல் அரசரை எட்டியது.
மந்திரியாரே, நம் ஜோதிடர்களிடம் சொல்லி நம் பொக்கிஷங்களை திருடிய திருடர்களை உடனடியாக கண்டுபிடிக்கச் சொல்லுங்கள்.
அப்படியே செய்கிறேன் அரசே.
மறுநாள் மந்திரியார் அரசவைக்கு வந்தார்.
நமது அரண்மனை ஜோதிடர்களால் நமது பொக்கிஷங்களை திருடிச் சென்ற திருடர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை அரசே.
உபயோகமில்லாதவர்கள், அவர்களை சிறையில் அடையுங்கள்.
மதிப்பிற்குரிய அரசே, எனது மனைவியின் மோதிரத்தை கண்டுபிடித்துக் கொடுத்த ஒரு ஜோதிடரை எனக்கு தெரியும். அவரை அணுகுவோமா? அவரால் நமக்கு உதவி செய்ய முடியும்.
அப்படியென்றால் அவரை இங்கு அழைத்து வாருங்கள். ஜோதிடரே, தங்களை எங்கள் அரசர் அரண்மனைக்கு அழைத்து வரச் சொன்னார், வாருங்கள்.
என்ன, அரசர் என்னை அழைத்து வரச் சொன்னாரா? நீங்கள் செல்லுங்கள், நான் வருகிறேன். இப்பொழுது பார்த்தாயா, நான் பிரச்சனையில் மாட்டிக்கொண்டேன். கடவுள்தான் என்னை காப்பாற்ற வேண்டும்.
உசைன் அரசவைக்குச் சென்றான்.
ஜோதிடரே, என் அரண்மனையில் உள்ள 40 பொக்கிஷங்கள் திருடு போய்விட்டது. அந்த திருடர்களைப் பற்றி ஏதாவது தகவல் கூற முடியுமா?
40 பெட்டிகள் திருட்டு போய்விட்டதா என்று எண்ணினான்.
மதிப்பிற்குரிய அரசே, பொக்கிஷங்கள் அனைத்தையும் 40 பேர் திருடியிருப்பார்கள்.
நல்லது. என் அரண்மனை ஜோதிடர்களுக்கு கூட ஒன்றும் தெரியவில்லை. சரி, நீங்கள்தான் அந்த திருடர்களையும் பொக்கிஷத்தையும் கண்டுபிடிக்க வேண்டும்.
உசைனுக்கு தலையை சுற்றியது.
என்னால் முயன்றவரை நான் முயற்சி செய்கின்றேன் அரசே. ஆனால் அதற்கு சிறிது அவகாசம் தேவை.
எத்தனை நாட்கள்?
40 நாட்கள் அரசே. ஒரு திருடனுக்கு ஒரு நாட்கள் வீதம்.
இது நீண்ட நாள் அவகாசமாக இருக்கிறது. இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு தருகிறேன். இதில் வெற்றி அடைந்தால் உங்களை செல்வந்தனாக்குகிறேன். அப்படி இல்லை என்றால் நீங்களும் மற்ற ஜோதிடர்கள் போல் சிறைக்குச் செல்ல வேண்டும்.
உசைன் வீட்டிற்கு திரும்பினான்.
உன்னால் எவ்வளவு பிரச்சனை என பார்த்தாயா? இன்னும் 40 நாட்களுக்குப் பிறகு அரசர் என்னை சிறையில் அடைத்து விடுவார். இப்பொழுது சந்தோஷமா? அவரை நான் ஏமாற்றிய விஷயம் அவருக்கு தெரிந்தால் அந்த நாள்தான் எனது வாழ்க்கையின் இறுதி நாளாக இருக்கும்.
பயப்படாதீர்கள். மோதிரத்தை கண்டுபிடித்தது போல் இதையும் கண்டுபிடியுங்கள்.
என்ன சொல்கிறாய்? யார் கண்டுபிடித்தது? உண்மையை நான் சொல்கிறேன். நான் எதையும் கண்டுபிடிக்கவில்லை. அது கடவுளின் கருணையால் மட்டுமே நடந்தது. ஆனால் இந்த முறை நாம் தப்பிக்க முடியாது. அனைத்தும் விதிப்படியே நடக்கட்டும்.
உசைன் கொஞ்சம் காய்ந்த திராட்சைகளை கையில் எடுத்தான்.
1, 2, 3, 4, 5, 39, 40. நான் தினமும் மாலை வேளையில் ஒவ்வொரு திராட்சையாக சாப்பிடப் போகிறேன். அது எனக்கு சரியாக கூறிவிடும் 40 நாட்கள் முடியும் நேரத்தை.
அந்த திருடர்கள் கூட்டத்திலிருந்து ஒரு திருடன் அரசரின் அரண்மனையில் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருந்தான். உசைன் கூறியதை கேட்ட அவன் அதிர்ச்சி அடைந்தான். உடனே அன்று மாலையே திருடர்கள் சந்திக்கும் இடத்திற்கு சென்றான். தலைவனிடம் இதை பற்றி கூறினான்.
என்னது, ஒரு ஜோதிடன் நாங்கள் திருடிய பொக்கிஷங்களையும் எங்களையும் 40 நாட்களில் கண்டுபிடிப்பேன் என்று கூறினானா? இது சாத்தியமே இல்லை. இருந்தாலும் நாம் இதை சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது. நீ சென்று அவன் வீட்டிற்கு போய் உளவு பார்த்துவிட்டு வா. செல்.
அன்று இரவே அவன் உசைனின் வீட்டிற்கு சென்று உளவு பார்க்க ஆரம்பித்தான்.
சமீனா, முதலாவது.
திருடன் அதிர்ச்சி அடைந்தான். உடனே அவனது தலைவனிடம் இதை பற்றி கூற அங்கு சென்றான்.
நீ என்ன சொல்கிறாய்? அவனுக்கு அற்புதமான சக்தி இருக்கிறதா என்ன? நீ அங்கு சென்றதும் அவன் உன்னை பார்க்காமலேயே அவன் மனைவியிடம் முதலாவது என்று கூறினானா? நிச்சயமாக இது உன்னுடைய பிரம்மை. சரி, நாளை இரவு இங்கிருந்து 2 பேர் செல்லுங்கள்.
மறுநாள் 2 திருடர்கள் சென்றபொழுது உசைன் திராட்சையை சாப்பிட்டுக் கொண்டே தனது மனைவியிடம்,
இன்று 2. நீங்கள் இருவரும் அங்கு சென்றவுடன் உங்களை காணாமலேயே 2 என்று கூறினானா? இது சாத்தியமே இல்லை.
அடுத்த நாள் கொள்ளையர்களின் தலைவன் இன்னும் 3 திருடர்களை கூட அனுப்பினான். பின்னர் 4, அதன் பின்னர் 5, அதற்கு பின்னர் 6. இப்படியே 40 நாட்கள் நகர்ந்தன. அன்று தலைவன்,
இந்த முறை உங்களுடன் நானும் அந்த ஜோதிடர் வீட்டிற்கு வருகிறேன்.
அதனால் 40 திருடர்களும் உசைனின் வீட்டிற்கு சென்றனர்.
இன்றோடு 40 முடிந்தது. உனக்கு இப்பொழுது புரிந்ததா?
புரிந்துவிட்டது. இந்த 40 நாட்களில் நான் செய்த தவறு எனக்கு புரிந்துவிட்டது. நான் தங்களை ஜோதிடம் பார்க்க சொல்லியிருக்கக் கூடாது. தாங்கள் செய்து கொண்டிருந்த தொழிலே நல்ல தொழில்தான். நான் தான் தேவையில்லாமல் பிரச்சனையை ஏற்படுத்திவிட்டேன். என்னை மன்னியுங்கள்.
நான் உன்னை மன்னித்து விட்டேன். ஆனால் தவறு என்னுடையதும் தான். தவறு என்று தெரிந்தும் அதை நான் செய்திருக்கக் கூடாது. ஆனால் செய்துவிட்டேன். இப்பொழுது பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அந்த நேரத்தில் ஒரு கை அவர்கள் வீட்டு கதவை தட்டியது.
அரண்மனை ஆட்கள் வந்துவிட்டார்கள்.
உசைன் பயந்து கொண்டே கதவை நெருங்கிச் சென்றான்.
வாருங்கள், வாருங்கள், உங்கள் வருகையை நான் அறிவேன்.
கதவை திறந்த உசைன் அதிர்ச்சி அடைந்தான். 40 பேர் அவன் முன்னால் மண்டியிட்டு அமர்ந்திருந்தனர்.
நீங்கள் உண்மையிலேயே அற்புதமான ஜோதிடர்தான். உங்களிடம் நாங்கள் எதையுமே மறைக்க முடியாது. ஆனால் எங்களை தயவு செய்து காட்டிக் கொடுக்காதீர்கள்.
அவர்கள் பேசிய வசனத்தை வைத்தே அவர்கள்தான் திருடர்கள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அதன் பின்னர் உசைன்,
சரி சரி, நான் உங்களை காட்டிக் கொடுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் திருடிய பொக்கிஷங்கள் அனைத்தையும் அரண்மனையில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும்.
நிச்சயமாக, நிச்சயமாக செய்கின்றோம்.
அந்த திருடர்கள் உசைனிடம் ஒப்புக்கொண்டது போலவே தாங்கள் திருடிய பொக்கிஷங்கள் அனைத்தையும் அரண்மனை கஜானாவிற்கே கொண்டு சென்றனர். அரசரிடம் கூறியது போல் மறுநாள் உசைன் அரண்மனைக்குச் சென்றான்.
மதிப்பிற்குரிய அரசே, என்னுடைய ஜோதிட ஞானத்தால் ஒன்று திருடர்களையோ அல்லது பொக்கிஷத்தையோ மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு என்ன வேண்டுமென்று கூறுங்கள் அரசே.
எனக்கு பொக்கிஷங்கள் தான் வேண்டும். அந்த திருடர்கள் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு நிச்சயம் நரகத்தில் தண்டனை கிடைக்கும். சரி, அதை பற்றி பின்னர் பேசுவோம். அந்த பொக்கிஷங்கள் எங்கே உள்ளது என்று கூறுங்கள். காவலாளிகளை அனுப்புகிறேன்.
அதற்கு அவசியமே இல்லை அரசே.
உசைன் ஏதோ மந்திரத்தை உச்சரித்தான்.
ஜீம் பூம் வா. என்னுடைய மந்திரத்தால் பொக்கிஷங்கள் அனைத்தும் இருந்த இடத்திற்கே திரும்பி வந்திருக்கும்.
இந்த யுகத்தின் மிகவும் அற்புதமான ஜோதிடர் நீங்கள்தான். இன்றிலிருந்து எனது அரண்மனையின் ஜோதிடராக உங்களை நான் நியமிக்கிறேன்.
மிக்க நன்றி மதிப்பிற்குரிய அரசே. ஆனால் இது சாத்தியமில்லை என்று எண்ணுகிறேன். உங்களது பொக்கிஷத்தை தேடி கண்டுபிடித்தது கடினமான வேலையாக இருந்தது. எனது அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தி விட்டேன். என்னால் இனிமே ஜோதிடமே பார்க்க முடியாது அரசே.
உங்கள் ஞானத்தை திரும்பவும் பெற நாம் எதுவும் செய்ய முடியாதா?
வேறு வழியே இல்லை அரசே. முடிந்தது முடிந்ததுதான்.
ஹோ, என்ன ஒரு கஷ்டம். நான் உங்களுக்கு 2 மடங்கான பரிசை அளிக்கிறேன். இதோ இந்த 2 பொக்கிஷங்களையும் நீங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்லலாம்.
உங்கள் கருணைக்கு மிக்க நன்றி அரசே.
அதன் பின்னர் உசைன் தனது வீட்டிற்கு பரிசு பொருட்களுடனும் நல்ல பெயருடனும் திரும்பினான். அதன் பின்னர் அவன் வாழ்க்கையில் மிகவும் நேர்மையாக நடந்து கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தான்.